இல்லாத அனைவர்களிடத்திலும் இல்லாத பத்து சிறப்புகள் எனக்கு இருக்குன்னாங்க. ஃபுல்லில்து அலா அஷரின், பத்து விஷயங்களால் நான் சிறப்பாக்கப்பட்டிருக்கிறேன். அலா சாயிரி நிசாஇன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களுடைய மனைவிமார்களுக்கு இல்லாததுல அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? நான் ஒருத்தி தான் கன்னி பெண்ணாக நீங்க முடிச்சீங்க, பாக்கி உள்ள அத்தனை பேரும் விதவை பெண்ணைத்தான் நீங்க முடிச்சீங்க. ஏற்கனவே அவர்களுக்கு ஒரு கணவன் அல்லது ரெண்டு கணவர்கள் இருந்திருப்பார்கள். அவர்கள் இறந்தோ விவாகரத்தாகியோ நீங்கள் முடித்திருக்கிறீர்கள். ஆனால் நான் ஒருத்தி தான் உங்களுக்கு எந்த ஆணுக்கும் மனைவியாக இல்லாமல் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத இப்படி சொல்லி காட்டுறாங்க. அப்படின்னா உங்க ஒட்டகத்தை நீங்க எங்க மேய விடணும்னா இந்த தோட்டத்துல நீங்க அதிகமா மேய விடணும், இங்கதான் அங்க புல்லு பூண்டு அதிகமா இருக்கு, ஏற்கனவே அது மேய்ஞ்சது அப்படிங்கிறத எவ்வளவு நாசூக்கா ஹசரத்து ஆயிஷா நாயகி அவர்கள் சொன்னாங்க. பத்து சொன்னாங்க, இது ஒண்ணு. இன்னும் அவங்களுடைய இதுகளை சொன்னாங்க. நபிபார் ஹசரத் அவர்களுடைய மனைவிமார்கள் அத்தனை பேர்களும் இருந்தார்கள். ஆனால் வஹி வந்தது எப்பொழுது ஆயிஷா நாயகி மடியில இருக்கிறார்களோ அப்பொழுதுதான் வஹி வந்தது, வேற யார் இடத்துலயும் வரல. இது அவங்களே சொல்லி காட்டுறாங்க ஆயிஷா நாயகி அவர்களை. எந்த ஒரு மனைவிமாருடைய தாயும் தந்தையும் இருவரும் ஹிஜ்ரத் செய்தவர்கள் அல்ல. ஒருத்தர் தாய் ஹிஜ்ரத் செஞ்சிருப்பார் அல்லது தந்தை ஹிஜ்ரத் செஞ்சிருப்பார், அல்லது இருவருமே ஹிஜ்ரத் செய்யாமல் இருப்பார்கள். ஹிஜ்ரத் என்பது அன்றைக்கு ஒரு இபாதத்து. மக்காவை விட்டும் மதீனாவிற்கு குடிபெயர்வது என்பது ஷரியத்து சட்டப்படி ஒரு இபாதத்தாக இருந்துச்சு. இத என்னுடைய தந்தை தான் செய்திருக்கிறார், என்னுடைய தாய் தான் செய்திருக்கிறார். உங்களுடைய மனைவிமார்கள் அத்தனை பேர்களுடைய தாய் தந்தை இல்ல, இருவர்களும் ஹிஜ்ரத் செய்தது யாருமே இல்லை. இது ஒரு சிறப்பு எனக்கு. என் மீது அவதூறு சொல்லப்பட்டது. ஆயிஷா நாயை பற்றியுடைய வரலாறு நமக்கு தெரியும். ஒரு அவதூறு நிகழ்ச்சி, அது ஒரு யுத்தத்தில் இருந்து வந்தது, விரிவானது. அது திருக்குர்ஆனிலே வருது. பெருமானார் அவர்கள் மௌனம் காத்திருந்தார்கள், இந்த அவதூறில் இருந்து எப்படி ஆயிஷா நாயகி விடுவிக்கப்படுவார்கள் அப்படின்னு. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஆயத்தை இறக்கி அற்புதமான ஆஹ் புனிதத்தை எடுத்து சொன்னாங்க. அப்படி ஆயிஷா நாயை ஜிப்ரீலினால் நான் குர்ஆனின் மூலமாக என்றும் ஓதப்படக்கூடிய வசனத்தின் மூலம் நான் தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கேன். இது எந்த ம மனைவிமாருக்கும் கிடைக்கல.
அது மட்டும் இல்லை, இப்ப நம்ம பொண்ணு பார்க்கணும் மாப்பிள்ளை பார்க்கணும்னா போட்டோ கேட்கிறோம். நேரா பார்க்கறது எடுத்து எடுப்புலயே சிரமம் அப்படிங்கிறதுக்கு போட்டோ கேட்கிறோம். அதற்கு மாதிரி எல்லாத்தையும் விமர்சனம் செய்வாங்க. பொண்ணுடைய போட்டோ கேட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்க்கறத குறித்து யாராவது விமர்சனம் செஞ்சிருக்காங்களா? எந்த அச்சத்தையும் செய்ய மாட்டாங்க. ஆஹ் போட்டோ பார்த்துக்க பார்த்துக்கிட்டு பிடிக்குதா இல்லையான்னு பார்த்துக்கலாம் பார்த்துக்கிட்டு. ஏன் பெருமானார் அவர்கள் அன்னை ஆயிஷாவை போட்டோவை பார்த்து நிக்கா பண்ணாங்க? எப்போ அன்னை ஆயிஷா நாயகி சிறு குழந்தையாக ஆறு வயதிற்கு கீழே இருக்கிற போது ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள் ரசூலுல்லாஹ் இடத்துல வந்து அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னான் என்று சொல்லிவிட்டு, யா ரசூலல்லாஹ் என் கையை பாருங்கன்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித உருவத்துல தான் வருவாங்க. அவங்க கையை பாருங்கன்னா அதுல பார்த்தாக்க ஆயிஷா நாயகியினுடைய படம் இருந்தது. இது பார்த்துட்டீங்களா? நாங்க பார்த்தேன். இது ஒரு பெண் பிள்ளையினுடைய படம். ஆமா, இந்த பெண் பிள்ளை உங்களுக்கு மனைவியாக அல்லாஹ் தேர்வு செய்து வைத்திருக்கிறான். நாங்க அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தேர்வு செய்து நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வேன் என்று ஹசரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து இடத்துல ரசூலுல்லாஹ் பதில் சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் இந்த போட்டோவை பார்த்தாங்க, எங்கேயோ பார்த்த மாதிரில இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தன்னுடைய நண்பர் வீடு ஹசரத் அபூபக்கர் ஒரு நாள் அங்கே போறாங்க. அங்க பார்த்தா ஆயிஷா நாயை பாக்குறாங்க. இந்த கையில பார்த்த போட்டோவும் அந்த ஆயிஷா நாயினுடைய போட்டோ முகமும் ஒரே மாதிரி இருக்கிறது. அப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க காட்டப்பட்டது அன்னை ஆயிஷா நாய் அப்படின்னு சொல்லி. இதே அன்னை ஆயிஷா சொல்றாங்க, நான் பெருமானாருக்கு முன்னறிவிப்பாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தின் மூலம் போட்டோவாக காண்பிக்கப்பட்டு திருமணம் செய்தேன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, உயிர் பிரிகிற போது அன்னை ஆயிஷா நாயினுடைய நெஞ்சில் தான் படுத்திருந்தார்கள். அப்பொழுதுதான் இந்த ஹார்ட்டுக்கு போகக்கூடிய அந்த மூணு வாழ்வை பற்றி பெருமானார் சொன்னாங்க. என் மடியில் தான் அவர்களுடைய உயிர் பிரிந்தது, என் வீட்டில் தான் அவர்கள் அடக்கப்பட்டிருக்கிறார்கள், என்னுடைய கெடுவில் தான். வரிசையா ஒவ்வொரு மனைவி வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அப்படி இல்லை, எனக்குண்டு இருக்கக்கூடிய ஒரு நாள் இருந்தது, அந்த நாள் அன்றாக இருந்தது, அந்த நாளில் தான் அவர்கள் உயிர் என் மனைவியிடையே இருந்து பிரிந்தது என்று பத்து விஷயங்களை ஹசரத் ஆயிஷா நாயகி நான் அதன் மூலம் சிறப்பாக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னாங்க. அந்த சிறப்பு பூரா அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா இந்த கல்லூரியில படிக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் பத்தையும் பெற முடியாது, பத்தையும் பெற முடியாது. அதற்கு நிகரான ஒன்றை நெருக்கமாக உள்ள சிறப்புகளான இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் படிப்பதின் மூலம் அதை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். தொழில் அதுவும் கற்றுக்கொள்ள கொடுக்கப்படுது. தமிழகத்திலே நிஸ்வான்களிலே ஒரு சில நிஸ்வான்களில் அது செய்யப்படுது. அதுல ஒண்ணு என்னன்னா தையல். சூரத்து நூறு ஒன்று இருக்கிறது. ஒரு ஹதீஸ் இருக்குது, பெண்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்காதீர்கள் அப்படின்னு வருது. அதுக்கு காரணமும் வருது. அவர்கள் கடிதம் மூலம் பேசுவார்கள், தனி அறையிலே அவர்களை தங்க விடாதீர்கள், வேறொரு இடத்திலே போய் அவர்களுடைய தொடர்புக்கு வழிவகுக்கும். செல் இருக்கு இல்லையா, எவ்வளவோ பாதுகாப்பா நம்ம பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடுவோம், பாதுகாப்பா போய் கூப்பிட்டு வந்துருவோம். ஆனா ஸ்கூல்ல இந்த நாலு அஞ்சு பிள்ளைகள் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு அந்த செல்லுல பண்ற லூட்டிகளை நீங்க பார்த்திருக்கீங்களா? யாராவது பார்த்திருப்பாங்க. தொடர்பு சாதனம். அதனால அந்த நேரத்துல அதை வேண்டாம் என்று சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, அவங்களுக்கு சூரத்து நூரை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னாங்க. நூறுல எல்லா விஷயங்களும் இருக்கிறது. அதுக்கு பின்னால கஸ்லை கற்றுக் கொடுங்கள், நாங்க பின்னலை கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னாங்க. பெண்கள் இந்த கூட பின்றாங்களே, அன்றைக்கு இருந்து வந்ததுதான். போல தையல் அந்த லிஸ்டிலே சேருது. அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற செய்தி தான் அது. அந்த செய்தியின் மூலம் அந்த கஸ்லையும் இங்கே கற்றுக்கொள்ளப்படு கொடுக்கப்படுகிறது என்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இது உருவான கதையை செக்ரட்டரி அவர்கள் சொன்னாங்க. எந்த ஒன்றோ லேசா உண்டாகாதுங்க. அவ்வளவு லேசில எதுவும் யாருக்கும் எதுவும் கிடைக்காது. பிகத்ரில் கத்தி துக்தசபுல் மால், சிரமத்தின் அளவின்படிதான் உயர்வின்படி இருக்கும் என்று அன்னை ஆயிஷா நாயகி தான் சொன்னாங்க. அதனால பெண்கள் எப்பொழுது இன்னும் எவ்வளவோ விஷயத்தை சொல்லலாம், எவ்வளவோ பெண்களுக்கானது இருக்குது. இனிமேலும் பொறுமையை சோதித்தவனாக நான் ஆகக்கூடாது. ஏன்னா அவங்க தஸ்மமணியை அத்து விட்டதுனால வண்டி வேற பல ரூட்ல என்ன செய்ய ஆரம்பிச்சிச்சு, போயிருச்சு. இன்னும் சில விஷயங்கள் வரலாற்றிலே துமாலிரி என்ற ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க எப்படி இந்த நாலு மகனுடைய உயிரை ரத்தத்தை சிந்தி அதற்கு பின்னாலே அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நாலு மகனை யுத்தத்தில் இழந்ததற்கு பின்னாலே அவர்கள் சொன்ன வார்த்தை, அந்த நாலு மகனையும் யுத்தத்துக்கு அனுப்பும் போது அவர்கள் சொன்ன வார்த்தை, நம்மளால கற்பனையில கூட என்ன செய்ய முடியாது, நினைச்சு பார்க்க முடியாது. அவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் பெண்களுடைய இந்த விளையாட்டுல நிறைய இருக்கிறது. அதே நேரத்துல ஷரியத்து உங்களை பெண்களை பொறுத்தவரையிலையும் நீங்க சம்பாதிக்கணுங்கிறது அவ அவசியம் இல்லை. ஒரு ரகசியம் இருக்கு குடும்ப விஷயத்துல, அதை நான் சொல்லலாம், இப்ப சொல்லக்கூடாது. இருநூறு பேரை வச்சுக்கிட்டு நான் சொன்னா உங்க நிலைமையெல்லாம் ரொம்ப சீரியஸா போயிரும். அதனால வேணும்னா தனியா அஜர்த்துமார்கள்ட்ட கேட்டுக்குங்க. அவ்வளவு சலுகைகளை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குது. ஒரு பெண் இதா சல்லத்து சலாத்தஹா வசாமத்து ஷஹ்ரஹா வ ஹஃபிலத்து ஃபர்ஜஹா வ அத்தாஅத்து பஅலஹா, இந்த நாளை தான் அடிப்படையா உங்களுக்கு கொடுத்துருக்கு. அஞ்சு வக்து தொழுகை, ரமலானுடைய நோன்பு, உங்களுடைய கற்பின் பாதுகாப்பு, கணவனுக்கு கட்டுப்படுதல், இந்த நாளும் இருந்தா பி ஐயிஷையின் பி அபுவாபில் ததுஹுலு அதுவா அபுவாபல் ஜன்னத்தி ஷாஅத்து, ஏ சொர்க்கத்தினுடைய ஏழு வாசல்கள்ல ஒவ்வொரு வாசலுக்கும் ஒவ்வொரு குரூப் தான். ஆனா உங்களுக்கு மட்டும் இந்த நாளை மட்டும் நீங்கள் பேணுவீர்களே ஆனால், இந்த நாள் மட்டும் உங்களுக்கு பெரிய திக்ரு தஸ்பீ மணி அது ஆட்டம் ஒண்ணு இல்லை. இந்த நாள் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஏழு வாசல்களில் நீங்கள் எந்த வாசல் வழியாக நுழைய விரும்புகிறீர்களோ அந்த வாசல் வழியாக நீங்கள் நுழையலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இவைகளை எல்லாம் கற்றுத்தரக்கூடிய இந்த நிஸ்வா முழு உழைப்பு, பணச்செல்வு, உணவும் கொடுக்குறாங்களாம், வாகனமும் கொடுக்குறாங்களாம். ரொம்ப அற்புதமா. ஆனா சும்மா கொடுத்துட முடியுமா? அந்த காசுக்காக யார் காசாக இருந்தாலும் சரி, அந்த காசினுடைய உழைப்பு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நாம நினைக்கணும். அதையெல்லாம் செஞ்சு நேரத்தை எல்லாம் நமக்கு கொடுத்து இந்த கல்லூரியை நடத்தி கொண்டிருக்கிற இந்த அற்புதமான நிர்வாக பெருமக்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நீண்ட ஆயுளையும் நிறைவான ஆஃபியத்தையும் தரணும். அதே போல இந்த பிள்ளைகளையும் பட்டம் வாங்கக்கூடிய பிள்ளைகள் உள்பட தொடர்ந்து ஆங்க மூணு முப்பது ஆகணும், முந்நூறு ஆகணும். அதுக்கு மேல ஆகிறதுக்கு இங்க நான் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா அதுக்கு மேல இங்க ஜனசொகையெல்லாம் தங்க முடியாது, வேற வேற நிசுவான ஆரம்பிச்சுக்கிற வேண்டியதான். அந்த அளவுக்கு ஆகணும் என்று நான் துவா செய்தவராக அதற்கு இப்பொழுது பாடுபடுகிற இந்த பெருமக்களோடு சேர்ந்து வழி வழியாக மற்றவர்களும் பாடுபடுவார்கள், அது வளரும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அதை வளர வேணும். இனிமேலும் பொறுமையாக இந்த இஸ்லாமிய சமூகம் இருக்க முடியாது. பெண்களை கடிவாளம் போட்டு கட்டி இழுத்து அவர்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்து சொர்க்கத்துக்குள்ள கொண்டுட்டு போகணும். சொர்க்கத்துக்குள்ள கணவனும் மனைவியும் எப்படி போகணுங்கிறதெல்லாம் நிறைய வரலாறுகளை சொல்லலாம். எல்லா சொல்லிலாம் சொல்லலாம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நிறைவான ஞானத்தை தந்து அவனுடைய சொர்க்கத்திற்குள்ளே நாம் அனைவர்களும் ஒன்றாக கைகோர்த்து போகிற நம்முடைய பிச்சலங்கள், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் போகின்ற அந்த நல்லதொரு பாக்கியத்திற்கு அல்லாஹு தாலா நமக்கு ரஹமத் செய்வானாக, தௌஃபீக் செய்வானாக. இந்த நிர்வாக பெருமக்களுக்கு அழகான ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் வழி வழியாக அவர்களுக்கு தந்து இந்த சேவைகள் வழி வழியாக தொடர, இந்த தாய்மார்களுடைய பிச்சலங்கள் வழி வழியாக இந்த கல்லூரியை பயன்படுத்த எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்று கூறி எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை மனமாற தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். நான் ஹசரத்தை பற்றி ஆரம்பத்தில் சொன்னேன். படித்தவங்க படிக்காதவங்க எல்லாத்துக்கும் ஹசரத் பேசக்கூடிய பேச்சு ரொம்ப நல்லா விளங்கும், நல்லா தெ- புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு சொல்லி சொன்னேன். ஹசரத் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களும் எவ்வளவு முக்கியமான விஷயம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹசரத் அவங்க எல்லா விஷயத்தையும் அறிவியல், கம்ப்யூட்ரு, டெக்னாலஜி எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக சாதாரண முறையில், சர்வசாதாரண முறையில் ஹசரத் அவங்க பேசுனாங்க. அல்லாஹ் தஆலா அதன் மூலமாக அந்த விளக்கத்தை விளங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தந்துடுவானாக. அடுத்தபடியாக பட்டம் பெறும் மாணவிகளுடைய அவர்களுக்காக வேண்டி பட்டம் கொடுக்க நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. முதலாவதாக டி ஹலீல் அவருடைய மனைவி.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த பட்டம் சனது அப்படிங்கிறத வாங்குறீங்க. அதுல என்னதான் இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஆசிரியர்கள் உங்களுக்கு தெரிவிச்சிருப்பாங்க. அழகான கருத்துக்கள். முதல்ல என்னன்னா, அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுக்கிறானோ, யாருக்கு நன்மை செய்ய தேர்ந்தெடுக்கிறானோ அவர்களை இந்த தீன் கல்வியை கற்க வைக்கிறான். இதுதான் அவனுடைய முதல் வேலை. யாருக்கு நன்மை, அந்த ஆயத்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல அடிப்படை சட்டங்கள், பிரிவு சட்டங்கள், அறிவியல் சட்டங்கள், குர்ஆன் ஹதீஸ் இருந்து மன்கூல் என்ற அந்த சட்டங்கள், இவைகள் அனைத்தும் இங்கே போதிக்கப்பட்ட நிலையிலே நீங்கள் கற்றிருக்கிறீர்கள். உங்களுக்காக இந்த கல்லூரி மனமுவந்து ஒரு பரிசாக இந்த சீட்டை வழங்குகிறது என்று சொல்லிட்டு, கடைசியாக எங்களுக்கும் உங்களுக்கும் முதலில் வசியத்து நிறைவான அறிவிப்பு செய்வது, மார்க்க பணி பற்றி பிடிக்கணும், அதன் பணியையும் செய்யணும் என்றதோடு சேர்ந்து அஹ்லு சுன்னத் வல் ஜமாத். ஏன்னா இப்ப கருத்துக்கள் பரவலாக இருக்கிறதுனால குழு குழுவாக தீன்தாரிகள் பிரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் அவர்களுடைய அந்த அடிப்படை விதிப்படியும் சாலிஹான முன்னோர்களுடைய வழிப்படியும் நாம் நடப்பேன் என்று உறுதி கூறிய அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா அவருடைய சாட்சியாக உங்களுக்கு துவா செய்தவர்களாக இந்த கல்லூரி அற்புதமான இந்த சான்றிதழை உங்களுக்கு வழங்குகிறது என்று இதில் எழுதி இருக்கிறது. அதன்படி நாம் வசியத்தை ஏற்றுக்கொண்டு இந்த சனதை பெற்று வாழ்வாங்கு ஈருலகிலும் சிறப்பாக வாழ துவா செய்து இந்த சனதுகளை இப்போது வழங்கப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ். முதல் மாணவியாக டி ஹலீல் பாய் அவர்களுடைய மனைவி அவங்க சனது வாங்குறாங்க. அவங்க ஹலீல் அவங்க வாங்க இன்ஷா அல்லாஹ். ஹஸரத் அல்ஹம்துலில்லாஹ். நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ். அவங்களுக்கு கிஃப்டாக பரிசு பொருட்கள் கொடுக்கப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இரண்டாவதாக நமது மகளிர் மஸ்ஜிதில் நிஸ்வா மாசாவில் படித்து பட்டம் வாங்கிய ஷஃபீக்குர் ரஹ்மானுடைய மகள் அவர்களுக்காக வேண்டி பட்டம் கொடுக்கப்படுகின்றது. அவங்க தாய் வாங்க. நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர். நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர். மூன்றாவதாக நமது மஹல்லாவை சேர்ந்த கோரேபா அவருடைய மகள் அவர்களுக்காக வேண்டி சனது கொடுக்கப்படுகின்றது. அல்லாஹு அக்பர். நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹ். நன்றி. இது நன்றி பின்னாடி அடுத்தபடியாக அல்லாஹ்வுடைய கிருபையில நிக நம்முடைய நிகழ்ச்சி பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நிறைவேற்றது. முடிவுரையாக நன்றியுரை நமது மஸ்ஜிதுடைய நிர்வாக குழு உறுப்பினர் V O K O K V Mohammed Rafiq Hajar அவங்க இன்ஷா நன்றியுரை சொல்லுவாங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த சிறப்பாவின் சிறப்பான அல் மதரசத்துல் ஆயிஷா ரலியல்லாஹு மஸ்ஜிதின் மக்தக் மதரசாவின் இருபத்தி மூணாவது வருட ஆண்டு விழாவும் மகளிர் மேம்பாட்டு பயிற்சி மையத்தின் நிஸ்வான் மதரசாவின் இரண்டாம் ஆண்டு பட்டம் விழா விழாவின் நிறைவு பகுதிக்கு நம்ம வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நன்றி உரை. நன்றி உரை என்பது ஒரு சாதாரண ஒரு செயல் இல்லை. அல்லாஹ் வந்து நம்மளை இந்த உலகத்தில் மனுஷனாக படைச்சதே வந்து நன்றி செலுத்துவதற்காக மட்டும்தான். இறைவன் படைத்த எல்லா படைப்பினங்களுக்கும் மனிதனுக்கும் ஒவ்வொருவரும் நன்றி கடன் பட்டவராகவும் நன்றி செலுத்துவராகவும் இருக்கின்ற ஒரு இபாதத்தாக இந்த நன்றி உரை அமைந்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே நமது இந்த பட்டமளிப்பு விழாவினை தலைமையேற்று சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கும் தகுதிமிக்க தலைவர் எங்களின் முத்தவல்லி ஹாஜி இ கே எச் ஹசன் அலி ஹாஜியார் அவர்களுக்கும் சனது வழங்கி பேருரையாற்றி சிறப்பான முறையிலே பல விளக்கங்களை அளித்த மனிதநேய மாண்பர் வாழ்நாள் சாதனையாளர் அக்கீமுல் உலமா மரியாதைக்கும் கண்ணியத்துக்கும் உரிய எஸ் அப்துல் ஜப்பார் பாகவி அஜத் அவர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கிய பாசத்திற்கும் கண்ணியத்திற்கும் உரிய எங்களின் அன்பு ஈரோடு மாவட்ட அரசு காஜி டாக்டர் கிஃபாயத்துல்லா ஹாஜி அவர்களுக்கும் நமதின் மதரசாவின் நாசிரும் எங்களுடைய இமாமுமாகிய பி முகமது யூசுப் பைசி அஜத் அவர்களுக்கும் காலையிலே பெண்கள் பயான் நிகழ்த்திய சஃபியூர் ராஜ ஹஜரத் அவர்களுக்கும் இந்த விழாவினை சிறப்பாக நடத்துவதற்காக மிகவும் அரும்பாடுபட்டு மிகவும் உதவியாக இருந்த நமது சேவைக்குழு உறுப்பினர்களுக்கும் ஹஜரத் அவர்கள் பயானில் கூறியபடி துணி பொம்மை, அப்புறம் சக்கரை பொம்மை, அப்புறம் மண் பொம்மைன்னு சொன்னாங்க. இங்கே சக்கரை பொம்மை வந்து நிறைய இருக்குது. அதில் வந்து குறிப்பாக நம்ம ஆஜியார் வந்து சக்கரை பொம்மையாக தன்னையும் இது பண்ணிக்கிட்டு எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பான முறையில் சேவை செய்து கொண்டு இருக்குது. இந்த ம இந்த மதரசாவினுக்கும் பள்ளிவாசலுக்கும் பெரும் உழைப்பு பணியாற்றியவர்களுக்கும் விழா சிறப்படைய வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஜமாத்தார்கள் அனைவருக்கும் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆசிரியர் பேருந்துகளுக்கும் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த வல்ல அல்லாஹ்வுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக இன்ஷா அல்லாஹ் துவாவுக்கு முன்பதாக பெண்கள் அனைவரும் துவா ஓதுன பின்னாடி பள்ளியாசல் உள்ள உள்ள கூடி வராமல் இந்த பின் கேட் வழியாக இந்த கேட் வழியாக வந்து தபருக்கை வாங்கிவிட்டு அமைதியாக செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆண்கள் எல்லாம் தொழுகை முடிச்சுட்டு தொழுகை பின்னாடி இன்ஷா ஆண்களுக்கு தபருக்கு வழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். பெண்கள் அங்கிட்டு பள்ளிவாசல் பக்கமாக உள்ளே போகாமல் அப்படியே இங்கிட்டு வந்து வாங்கிட்டு அப்படியே செப்பல் போட்டு அப்படியே போயிருங்க இன்ஷா அல்லாஹ். அது இந்த பின் பின் கேட்டு இந்த மெயின் கேட் வழியாக தகர கேட் வழியாக உள்ள வெளியே வந்துடுங்க இன்ஷா அல்லாஹ். அது பின்னாடி மாணவ மாணவிகளுக்காண்டி பரிசு கொடுக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். அது தொடர்ந்து இப்பொழுது நிறைவாக நமது ஈரோடு மாவட்ட அரசு டவுன் காசி ஹசரத் கிப்லா அவர்கள் துவாவுடன் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ்.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآل كل والصحابة أجمعين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. والحمد لله رب العالمين. أسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مريضا إلا شفيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين.
ஆமீன்.
وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். இஷா ஜமாத்து ஒன்பது நாற்பதுக்கு நடைபெறும். மாணவர்கள் பரிசு கூடிய மாணவர்கள்லாம் அப்படியே இந்த இந்த சைடு வந்துருங்க. பேர் வரிசையாக படிக்கப்படும். ஆண்கள் பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் சிரமம் இல்லாமல் பள்ளியாசுக்குள்ளே போயிருங்க. பெண்களுங்கிட்ட அவங்க அப்படியே போயிருவாங்க, அவங்ககிட்ட அப்படியே கொடுத்து அப்படியே போயிருங்க.